என்ன அசிங்கமான வார்த்தை பேச பத்தியா? தம்மா துண்டு இல்ல. டேய்
வாடா வாடா
ஏந்து வாடா.
என்னடா தேவடியா பசங்களை கட்டி
வாத்தலையா வாத்தலையா வாத்தலையா. டேய் உன்னை எவன் வர சொன்னா?
மேலே ஏறி வந்துரு. யார் வந்துருக்க?
டேய் அட ஒருத்த உன்னை எவன்டா வர சொன்னா?
ஏய், வேற யாரோ
வாத்தா நானா என்னடா பண்ண பாட?
நான் உனக்கு
ஏய்
ஓ
வாழகிற
ஒருத்த பேசுனா புடிச்ச அறுத்துருவேன்,
என்னடா பண்ணுவ?
பேசணும்
பேசுனாலே புடிச்ச அறுத்துருவேன்.
அத்துருவா பாரு, கிட்ட போத அத்திர போறான்னு வேற.
அடுத்து கீழே போடாத, நாய் தூக்கி மூடும்.
என்ன பண்ணா? என்ன பண்ணதுக்கு மாட்டிட்ட?
ஆணில மாட்டிடு. அமாவாசைனா எடுத்து வறுத்து சாப்பிடுவோம்.
அடங்க
நீ நேத்து போய் பார்த்த என்ன
கேக்குறாள் அவன் கூட போட்டான் போல.
ஏய்
அம்மா உங்க பையன் ஓட்டா இருக்கு. அம்மா இதான் மச்சான் அடிப்பா பழகுது. எவன மதிக்கிற அம்மா உங்க பையன் நாங்க
ஒருத்த பேசுற சூத்த அறுத்துருவேன்.
கூத்த அர்த்தம்
ஆமா
புளியாந்தோப்பு ரவுடி அவரு.
அவங்க அம்மான்றா கூத்தார பண்றாங்க. என்ன வார்த்தை?
சூத்த அறுத்து சூப்பு வச்சு
சரி, அதை எவன்டா சூப் வச்சு குடிப்பான்?
இந்த நேரத்துக்கு ஆரம்பிச்சு என்ன மச்சான் எவனை மதிக்கிறான் அவன்?
என்னதா?
என்னையா வச்சுக்கிறான் அடிக்கிறீங்க?
டேய், ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஓ என்னதா?
எதுக்கு வந்த?
ஆட்டாட தானே கொண்டு வந்த?
ஆமா, இதுக்கு வந்த.
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து கடை கொண்டு வந்த? என்ன
டேய், சும்மா இல்லடா.
அவங்க எல்லாம் அடிக்கணும்னு பிறந்தவங்க, நம்மளாம் வாங்கணும் பிறந்தவங்க.
சபாஷ் சபாஷ், சொல்லிய வார்த்தைக்கு சபாஷ் சொல்லிவிட்டேன்.
உட்கார்ந்து முத்திரம்
டேய், அடிப்பேன், ஒதிப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடைப்பேன், சும்மா இல்ல.
வாடா
என்னத்துக்கா?
பணம் பணம் கட்டு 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 கட்டா கொடுத்துருக்கிறேன்.
பணம் ஓத்தா உம்மான்னு கேக்குறான் அவன்.
ஆமாண்டா,
அவனுக்கு யார் யா பணம் கொடுக்க சொல்லிட்டு
நீ தான் உனக்கு சொன்ன.
எவ்வளவு கொடுத்தா அவனுக்கு கட்டு கட்டா?
கட்டு கட்டா குத்துனுடா.
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா. ஒரு 15 கட்டு இருக்குமா?
இரு.
என் நரம்பு.
எதனா ஒன்னா.
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்குடா.
டேய், பணத்தை யாரண்ட குத்தா?
பாரு, இதுக்கு மறக்கலாம் பாரு. பணத்தை வாங்கி
டேய், பணத்தை யாரண்ட குத்தா?
டேய்
என்னடா இது, என்ன கம்பெனியா என்னன்னு தெரியல.
என்ன என்னடா
பாரு, பணத்தை இவன் காட்டான்டா.
ஊருடன் பகை வேரோடு கெடும்.
அது
எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கல, கீழே போட்டு.
டேய், பணத்தை இவன் கேட்டான். வீட்டை தேடி போனேன், வீட்டுல ஆள் இல்லடா. பணத்தை இவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
அம்மா மம்மி மம்மி
பணத்தை கொடுக்கும் போது
எங்க அம்மா வண்ட
சாட்சியா தெரியுமா?
பணம் சாட்சி இருந்தாங்களா?
சாட்சி இருக்காண்டா இவன் பொண்டாட்டி
சாட்சி யாரு?
கன்னி மங்களம் மீனா.
அன்னி மங்கள மீனா, அன்னை மங்கள மீனா, அன்னி மங்கள மீனா,
சாட்சி அவங்க தான் பொண்டாட்டி மீனா தான்.
கன்னி மங்கள மீனா,
அட
பணத்தை கொடுவா.
டேய், பணத்தை எங்க அம்மா வண்ட கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி மீனா.
ஆமாண்டா
கன்னி மங்கள மீனா.
டேய், இவளுக்கு ரெண்டு பேர் தானே ஒருத்தாளுக்கு நச்சுக்கிடா.
ஆமாண்டா.
என்ன
வாயலோ.
என்ன என்னடா பணத்தை அவளாண்ட தானே குத்தா, ஒருத்தாளுக்கு கொண்டு நச்சுக்கோ, கூட்டு நச்சுக்கிடா.
ஆமா, அம்மாவியா?
பேசுறான்
அம்மாவ
டேய், கூட்டு நச்சுக்கிடான்றா.
உங்க அப்பா போய் எங்க அடிக்க?
டேய், என்னத்துடா
என்ன வார்த்தை பேசுறான்? பணத்தை அங்க கொடுத்து என்னையா வந்து அடிக்கிறான்? அவன் வச்சு ஏய், யாரா அப்படி போறங்க போறான்.
என்ன வந்து பேசுறேன்?
ஏய்
வாங்க.
என்ன ஓயா அப்படிலாம் கேக்குற, நீ நின்னுங்கிற.
நான் வாய் நான் நீ வா, அவன் வா, நீ மச்சான் என்ன?
உன்னை கேட்ப நான் வாயிலான. ஓ ஹாய்,
டேய்
ஓ
பணம் வாங்கணும்ல, ஆட்டம் ஆடு வா வா
ஆமா, கௌரவமா இறங்கி ஓடுறியா?
இதை விட்டா இவனுக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஹாட்டங்கோத்த கேட்டா மர்ற கேள்வி.
வாடா, ஆட்டா வாடா. இப்படியே அடிச்சுதான் பாரு, உடம்பு எலும்பு தோலுமா நின்று கிடக்குறேன் நான்.
பாருங்க, எலும்பு தோலக்காரன் அவன். இவன் உடம்பு கை எப்படி இருக்குது பாரு, இந்த வெள்ளை பண்ணிக்குது பாரு, வெள்ளை பண்ணி அப்படியே இருக்க பாரு. அசல் அவன் அதை பார்த்தா இவனை பார்க்க முடியாது. எலும்பு தோலமாக்கிறான்.
தூயா தோன்றான். அப்ப நானு இலை போட்டு பாரு, அது பாலா வேடல வச்சுக்க பாரு, காயில சாப்பிடுறது.
ஏய், என்ன வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்,
அடப்பாங்க டேய், இதுவா வேஸ்டியா?
எது
இது
இந்த கலை தேவியா?
சுத்த வேஸ்ட்.
என்னடா இதுவாடா வேஸ்ட்?
டேய், வேஸ்டடா.
ஆமாட்டா வேஸ்ட் தான்.
கம்பெனியில நாம பாக்கத்து வீட்டு வாங்கி ஓடிடுறாங்க, பாக்கத்து இது போய் வச்சுக்கிறேன்.
இந்த பனியில கூத்தா இல்லைன்னா நம்மள எவன் அட்டை சொல்லு,
நீ அடிக்கிறான்.
வேஸ்ட் தான்.
டேய், இதை விட்டா 1008 தொழில் தெரியும் எனக்கு.
டேய், என்ன வேலை தெரியும்? என்னடா பண்ணுவ?
வாஜாரே,
ஓ
ஐயா வாஜாரே,
ஓ அட நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா நல்லா இரு.
அப்பா
டேய் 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 டேய், என்னடா
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க.
யாருன்னா கேட்டாங்களா பார்த்தா?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா அம்மால நம்ம சூத்துல நார விடுறான்.
டேய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
கைய
ஏய் கைய முருகல வலிய தேய்.
கொஞ்ச நாள் போன அவனை அடிப்பா போடுது உன்னை. என்னடா வேலை தெரியும் சொல்றா.
ஏய் சொல்ல சொல்ல.
சொல்ல சொல்ல பல்லா சொல்ல.
சொல்லு.
டேய் என்ன வேலை தெரியும்? என் சிசி பிள்ளைய கேளு.
ஐயோ, உங்களுக்கு ஒரு சிஷ்யன் இருக்கிறாரு, அவருக்கு பிறந்த மகன் இவர் தானா?
தோ தோ பாரு, அவர்தான்.
நான் சிசிய,
ரொம்ப சிஷ்யா.
நீ குரு. அவா ஐயோ கைய கட்டா பாடு குரு.
ஐயோ, அவர் தான்ப்பா.
வேனு பின்னாடியே ஓடியாந்தது நான் நிக்கண்ணா, நான் கூட கூத்துக்கு வந்துக்கிறேன்.
டேய் என்னத்துக்கா?
அண்ணா எங்க அப்பா அடிக்கிறாங்களா? அண்ணா என்ன கூத்துட்டு போனா?
ஏய், என்ன வேலை தெரியும் ஐயா? சொல்லுங்க ஐயா.
ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை தெரியும்?
ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுப்பார், நினைச்சுப்பார் தங்கம், பழச நினைச்சு பாடுறாடி.
என்னது என்னது? அதான் என்ன அது மறந்துச்சு எனக்கு.
மறக்காம தெரு தெருவா ஊரு ஊரா சின்ன கடி வாங்கலம்மா வாங்கலம்மா ஓ மரகரா.
தெரு தெருவாவா?
போல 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 இறங்கி போட இறங்கி போட.
எத்தனை நாள் போட்ட
டேய்
ஏய், என்ன வேலை இது?
நாங்க பம்பையில சிலம்பாடி இருந்தங்க.
என்னடா வேலை இது? ஆ, வாங்கி
பம்ப கம்பெனில, பம்ப கம்பெனில சிலம்பாடி இருந்தங்க.
சொல்லு.
பம்பையில கிளம்பான்னா ராமேஸ்வரத்துல என்ன ஆடுவாங்க?
அட பம்ப கம்பெனி சிலம்பாடி இருந்தங்க. சிலம்பாடி இருந்த உண்மைதான்.
ஆ,
இப்ப மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
ஆடா டேய், மெட்டல
சத்தியமா.
நான் மென்டல்
ஆமா
மெட்டலு.
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டல்களை ஒன்னா சேர்த்துக்கிட்டேன். எல்லாருக்கும் இந்த மார்கழி மாசம் மாத்திரை காலி ஆகி போச்சு. இந்த மாதிரி மென்டல் நம்பர் 1, ரெண்டாம் நம்பர் உள்ள போய்க்கிற டீ குடிச்சுக்கிறார். இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
ஓ
ஆமா, ஏன் ஒரு கம்பெனி அடிக்கிறா?
நாங்க வேடந்தாங்களு.
ஏன் ஒரு கம்பெனி வேற இருந்தாங்கடா
ஆ
இருப்பாரு அவரு, வேற இருந்தாங்கல்ல.
இல்லைங்க, அவர் நாடகத்துக்கு வந்துட்டாரு.
ஓ, அவர் பதிலா நீ போயிருக்கிறாங்க.
ஆ
சரி, அதை விட்டு எங்க வந்த?
அதுல ஒரு 10,000 ரூபாய் தரணும், வேற ஒண்ணு.
ஓ, நீ தரணும். எங்க பொழக்க போறான்னு சொல்லிட்டு இங்க ஓடியான்ட்ட.
வந்துட்டேங்க.
சரி, பிறகு
டேய், இது எதுக்கு
ஏயா
10,000 10,000க்கு
தரணும்? டேய் டேய், இவனாண்டியா சொன்ன நானு.
ஐயோ, கடங்காரன் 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 ஆயிட்டாங்க.
வெறும் 10,000க்கு வந்து ஐயா பாடுறா.
பாத்தியா
பக்கத்துல மகாஜனம் பக்கம் சரவண நாடகம் பண்றேன்ல, 80,000 தரணும்.
ஆமா. டேய் டேய் டேய்,
சொல்றேன், வந்துங்க.
இன்னும் அனகா ஒரு கேஸ்ல நின்னுக்குது பயில.
அம்மா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை, ஆனா வந்து கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை ஐயா?
கோத்தா
ஏய், அவன் சொல்லிட்டானடா. என்ன வேலை? ஏய், அவன் சொல்லிட்டானடா.
என்ன வேலை?
அவன் சொல்லிட்டானடா.
என்ன வேலைடா?
கோத்தா நக்கிற.
நல்லா நல்லா
சொல்லு சொல்லு, வேகமா சொல்லு, வேகமா சொல்லு. கோத்தா
ஏ வடைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு எதுவும் கிடைக்கல உம்மால கிறுக்கி கிறுக்கி.
நக்கு. ஓ, அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
வாடா, அடிக்க மாட்டேன் உன்னை.
அடிக்க மாட்டேன்ல, அது எது கீழே போட்டு
ஆஹா, இந்த போட்டும் பாரு.
நான் அவனை கூட சொன்னதான் வருவேன்.
டேய் மண்டில அவனை கூப்பிடுறான்.
நீ ஒன்னா நம்பர் மறந்துட்டியா? என் தங்கம் வாடா, என் சேட்டா, என் சவரம், அப்ப ஐயா
சும்மா சும்மா
ஒரு மேல
இது என்ன வேலை?
சும்மா சும்மா அடிக்காத, தப்பா வர மாட்டேன்.
சப்ப வராதுடா உனக்கு.
உனக்கு என்ன அந்த வேலை?
சப்ப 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 வராது. ஏய், என்னடா கால தாமதம் வந்தால் கட்டுகளை கொட்டி
அட விடுங்க ஐயா, தப்பா நினைக்காதீங்க. ஒரு குவார்டர் பாட்டில் வாங்குறேன், சைடு ஊருக்கா வாங்குறேன்,
அதேதான்
வாங்குறோம்.
பணம் இல்லாத கஷ்டம், ஊருக்காவோட முடிச்சுக்கலான்னு வாங்குறேன்.
ஊருக்கா
ஊருக்காவ முன்னா சாப்பிடுற
கோத்தா நக்கு.
எப்படி வாங்க போய் கொள்ளுவேன்? அதை எப்படி கொள்ளுவேன்?
என்ன பண்ணுவ?
இப்படிதான்.
அதுக்கு பேர் என்ன? உம்மளை நக்கி.
என்னடா காலத்தாமதம் வந்தால் கட்டுகளை கொட்டி இறக்கிறேன்.
அட விடுங்க ஐயா.
ஆமாங்க.
வாங்க, இந்த நாட்டின் பேர் என்ன?
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு
சத்திய பொருள், சத்திய பொருள்.
சத்தியபுரி வாயில என் கோலை விட்டு ஆட்ட
நாட்டை ஆண்டு வரும் மன்னனுக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷா கோட்டி.
வாழ்க வாழ்க
அமைச்சர் விஷாக்கோடி, அமைச்சர் விஷாக்கோடி.
வாழ்க.
எனக்கு நிகர்
யாரும் இல்லை.
எனக்கு எதிரு
நாங்க 2000.
நாங்க ரெண்டு பேரு.
ஏய், இந்த உலகில் எத்தனை
நிகர்
யாரு?
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகில் எத்தனை
யாரு?
எனக்கு இந்த உலகில்
யாரு?
எனக்கான இந்த உலகம் யாரு?
எனக்கு இந்த உலகில்
யாரு?
இவரின் உலகம் என்னை போற்றிட
எனக்கு
யாரு?
யாரு? யாரு?
உண்மை
ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டிருக்கிறேன்.
உண்மைதான் ஐயா.
மன்னர் ஏதோ ஆலோசனை போட்டு.
ஆடாத மன்னா.